ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, காலையில் இருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்றை கூறவே உன் அப்பன் முருகன் நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். அப்பாவிற்கு கால் வலிக்கின்றது, என்னை உள்ளே அழைப்பாயா தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திலும் நான் உனக்கு ஒரு பாடத்தை தருகின்றேன். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துன்பமோ, அனைத்திலும் விழிப்புணர்வோடு கொண்டு கற்றுக்கொள் தங்கமே. நினைவில் வைத்துக்கொள், இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்று. சூழ்நிலையும் உணர்வுகளும் மாறும். ஆகையால் துன்பத்தில் சோர்ந்து போகாதே. உன் ஆர்வம், உறுதி, நம்பிக்கை மற்றும் இறை பக்தி தான் உன்னை எப்போதும் முன்னேற்றும் சக்தியாக இருக்கும். வாழ்க்கை இடையறாது நகரும். நீயும் அதன் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் சிந்தித்து தன்னம்பிக்கையுடன் கடந்து செல்ல, இதே நேரத்தில் உன் கண்முன் நிலை பெற்ற வெற்றி உன்னை காத்து இருக்கின்றது தங்கமே. எனவே ஒவ்வொரு நிகழ்விலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து அன்போடு பணிவோடு நடந்து செல். ஒருவர் மீது வைத்த நம்பிக்கைக்கு ஒருபோதும் நீ துரோகம் செய்யாதே. அவன் கண்ணீரை வரவைக்க கூடாது. அந்த கண்ணீர் பிரபஞ்சத்தின் மடியில் விழும்போது அதற்கு பதிலாக பிரபஞ்சமே பேசும். இறை நம்பிக்கையோடு தன் வாழ்வை சுமந்து செல்கின்றவன் எத்தனை கஷ்டத்தையும் அனுபவித்து தான் கர்மத்தை தாங்கிக் கொண்டு இருக்கின்றான். அத்தகையவன் மீது வார்த்தைகளால் காயம் செய்யும் பாவம் எந்த ஆலயத்திலும் சுத்தமாகாது தங்கமே. மனசாட்சியோடு வாழ்கின்றவனுக்கு யாராவது தீங்கு நினைத்தால் அந்த தீமை அவனது பாதையிலேயே திரும்பி விழும். இதுவே பிரபஞ்ச நியதி. நல்லதே சொல், கருணையோடு நட, சத்தியத்தோடு வாழ். இதுவே முருகனுக்கு காட்டும் உண்மையான பக்தி. அந்த பக்திக்குத்தான் நான் இறங்கி வருவேன் தங்கமே. நீ எதை ஆசைப்பட்டு கேட்டாயோ அதை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்காக நல்ல செய்தி நீ எதிர்பார்த்த அந்த இடத்தில் இருந்தே வரப்போகின்றது. நீ எதை எதிர்பார்த்து கேட்டாயோ அந்த செய்தி உன்னுடைய காதில் நீ கேட்கப் போகின்றாய். உன்னுடைய துணையே உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். நீயும் அவரும் சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.